வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். கடனை பற்றி எல்லாருக்குமே கேள்விகள் இருக்கும். எப்பதான் கடன் தீரும், எங்களுக்கு இதுலேருந்து எப்பதான் மோட்சம் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் முதன்மையான கேள்வி இருக்கும். நீங்கள் கடன் வாங்கும்போது ஜாதகம் பார்த்தீங்களா? கடன் வந்து எந்த அளவு வாங்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுதுங்களா? இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், அதில் லாபம் கிடைக்குமா, அதற்காக நான் கடன் படுவேனா, அதற்காக நான் நஷ்டம் அடைவேனா, இதாட்டி கேள்விகள் கேட்டிங்களா? யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கடன் வரணும்னு இருந்ததுன்னா இதெல்லாம் நம்மளுக்கு கேள்வியாக இருக்காது. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்கன்னா நாளைக்கு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு அது கடன் பட்டுட்டு, உதாரணமாக சொல்கிறேன், இல்லைன்னா ஒரு பொருளை செய்ய போகிறோம், ஒரு பொருளை வாங்க போகிறோன்னா அதுக்காக அதீத கடன் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்க்க வருவோம். இந்த கிரகங்கள் நம்ம கண்ணை கட்டிரும், கண்ணை மறைச்சிரும்னு சொல்லுவாங்கள்ல, அது உண்மை. ஒரு செயலை அது ரொம்ப அருமையாக செய்ய தூண்டும். அதுவும் இந்த ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் ஆறாம் பாவகத்தில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கடனோட அளவை அதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணும், பெருக்கும். நம்மளை அறியாமலேயே அதை வந்து பெருக்க வைக்கும், பெருக தோன்றும். செவ்வாய் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கடனுடைய அளவுங்கிறது நிலத்தின் மேலே, வண்டி வாகனங்கள் மேலே அப்படிங்கிறது அதிகப்படுத்தும். ஒரு வட்டிக்கு மேலே இன்னொரு வட்டி அப்படிங்கிறது அது பெருக செய்யுமானா கண்டிப்பாக செய்யும். இதுவே குரு ஆறாம் பாவகத்தில் இருந்ததுன்னா நான் எடுத்தேன்னா பெரிய லோன் தான். 1 லட்சம் ரூபாய்க்கு பிஸ்னஸ் அப்படின்னா நான் 5 லட்சம் ரூபாய்க்கு மட்டும்தான் நான் அதை எடுப்பேன். சின்ன பெட்டி கடையாக இருந்தாலும் சரி 5 லட்ச ரூபா லோன் எடுத்து தான் செய்வேன். ஏன்னா எதிர்காலத்துக்கு கூட சேர்த்து வாங்குவேன்னு பெரும் கடனாகத்தான் என்னை வாங்க தோண்டும். இந்த சந்திரன் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆறாம் பாவகத்தில் ஒரு ஜாதகத்தில் கடனுடைய அளவு எப்படி இருக்குன்னா குட்டி குட்டியாக இருக்கும். எப்படி 10,000 ரூபா, 20,000 ரூபா, 30,000 ரூபா, 40,000 ரூபான்னு நம்மளை வாங்க அப்படியே தூண்டிகிட்டே இருக்கும். இது வாங்கணும், இதை வாங்கணும், இதை வாங்கணுங்கிற ஆசையை நம்மளை வந்து அந்த பேராசையை தூண்டி தூண்டி நம்மளுடைய மனசில் அதை செய்ய தூண்டுமானா செய்ய தூண்டும். சூரியன் ஆறாம் பாவகத்தில் இருந்தான்னா கௌரவ கடன் தான். வாங்குறேன், இந்த கையில் வாங்குறது இந்த பக்கம் கொடுக்கக்கூடாது, தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். ஆனால் அவர்களுக்கும் கடன் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அவங்க எங்கே லோன் வாங்குவாங்கன்னா கவர்மெண்ட் பேங்கில் தான் லோன் அப்படிங்கிறது இருக்கும். ரொம்ப டிக்னிட்டியாக வாங்கக்கூடிய ஒரு தன்மை அந்த ஆறாம் பாவகத்தில் இருக்கிற சூரியன் செய்ய தூண்டுமானா செய்ய தூண்டும். இந்த சுக்கிரன் ஆறாம் பாவகத்தில் இருக்கும்போது நோய்க்காகவும் கடன் வாங்க தூண்டும். அந்த அழகு சாதனங்கள், அதாவது நம்ம கோல்டு வாங்குவோம்னு சொல்லுவோம் தெரியுமா, அதுக்காகவும் அதை வாங்க தூண்டும். இவங்களுடைய தேவை கடனுடைய அளவு அப்படிங்கிறது ரொம்ப கொஞ்சமாக இருக்கும். ஆனால் அதை பெருசுப்படுத்தி பெருசுப்படுத்தி அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க. திரும்ப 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 வாங்க செய்யுமானா இந்த கிரகங்கள் அந்த செயலை செய்ய தூண்டிக்கொண்டே இருக்கும். சனி பகவான் ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு லோனு மாதம் மாதம் இவ்வளவு, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் தான் அடைப்பேன், எனக்கு நீண்ட கால கடன் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. உங்கள் லக்னத்திற்கு 6ஆம் பாவக கிரகம் யாரோ அந்த கிரகத்தின் தன்மை இந்த கடனுடைய அந்த நிலைகளை உணர்த்துவாரானா கண்டிப்பாக உணர்த்துவார். சரிங்க, எங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணி தான் கடன், அப்போ உங்கள் ஜாதகத்தில் 10ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி தொடர்பு இருக்குதான்னு பாருங்க. 6ஆம் அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் 10ல் இருந்ததுன்னா தொழில் கடன் அப்படிங்கிறது வாங்குவாங்க. இந்த 6ஆம் அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் 5ஆம் இடத்துல இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைகளுக்காக கடன் வாங்குவாங்க, பூர்வீகத்துக்காக கடன் வாங்குவாங்க. கண்டிப்பாக இதை செய்யணும்னு சொல்லிட்டு அதை கடன் வாங்க தூண்டும். யாராட்டி கேட்டாங்களா உங்கள்கிட்ட? ஆனால் நீங்கள் தான் போய் வாங்குறீங்க. 6ஆம் அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் 9ல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கௌரவத்துக்காக கடன். இதை வாங்கி தான் செலவு பண்ணாதான் எனக்கு அந்த கௌரவங்கிறது கிடைக்கும், என்னுடைய தன்மையை நான் நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்காக கடன் வாங்குவாங்க. கடன் அப்படிங்கிறது மிக பெரிது. அதை வாங்கி அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும்னு சொல்லலாம். எப்போதுமே Podhuvudaimoorthy சார் சொல்லுவாங்க, நீங்கள் 100 ரூபா சம்பளம் வாங்குறீங்கன்னா உதாரணமாக அதில் 20 ரூபா கடனோட அளவு, 40 ரூபா கடனோட அளவு, அதுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா கடன் நம்மளை விழுங்கி விடும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ கடன் அப்படிங்கிறது இந்த கிரகங்கள், நம்ம 6ஆம் பாவக கிரகங்கிறது எந்த பாவகத்தில் உட்கார்ந்துருக்குது, அது எதன் மூலமாக நம்மளை கடன் வாங்க தூண்டுது அப்படிங்கிறத தெரிஞ்சு செய்யுங்க. கடனோட அளவு, கடனோட தன்மை அப்படிங்கிறது இவ்வளோதான். இதற்கு மேல் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். சரிங்க, நாங்கள் கடன் வாங்கிட்டோம், இது எப்படி தான் நிவர்த்தி அப்படிங்கிறது கேட்குறீங்க. இந்த கடன் தீரணும் அப்படின்னா எல்லாருமே சனி பகவான் அப்படிங்கிற கிரகத்தை தான் பார்ப்பாங்க. நம்ம என்ன சொல்லுவோம்னா, சனி பகவானையே ஒரு இடத்துலேருந்து விடுதலை, சிறையிலிருந்து விடுதலை செய்தவர் யாருன்னா ஆஞ்சநேயர் பகவான். அப்போ அந்த ஆஞ்சநேயரை பிடிச்சுக்கோங்க. கடன் தீரக்கூடிய ஒரு காலமாகவே அமையும். உங்களுக்கு அவ்வளோ ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஆஞ்சநேயருக்கு இருக்கும். அதே மாதிரி சனி பகவான்கிட்டேருந்தே தப்பிச்சு போனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார் தான். சனி பகவானுக்கு எல்லாருக்குமே இந்த 2.5 ஆண்டு சனிக்காலம் பிடிக்கும், அது கஷ்டத்துல இருக்கும்னு சொல்லுவாங்களாம். இந்த கணபதி என்ன பண்ணாராம், இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வா அப்படின்ட்டு சனி பகவானையே திருப்பி விட்டுருவாராம். அப்போ இந்த அவரை திருப்பி விட்டு கடைசியில் ஒரு நிமிஷத்துல பிடிச்சு தான் ஆகணும், அப்போதான் என்னுடைய தர்மத்தை நான் நிலைநாட்ட முடியும்னு சொல்றக்கூடிய காலங்கள்ல அந்த 2.5 மணி நேரம் மட்டுமே அந்த பிரச்சனை அப்படிங்கிறது அவர் ஏற்றுக்கொண்டார்னு சொல்லலாம். அந்த மாதிரி பிள்ளையார வழிபாடு செய்யுங்கள். சதுர்த்தி விரதம் இருப்பது, சந்திர தரிசனம் அப்படிங்கிறது செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க கடன் போகணும்னா டைரக்டாக பிள்ளையார்ட்ட போங்க, ஒரு சதுரகாய் போடுங்க, சரணாகதி அவர்கிட்ட அடைங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடனுடைய தாக்கம்ங்கிறது அவர் கம்மியாக்கி தருவார், குறைத்து தருவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி.